ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் சாம் பில்லிங்ஸ் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாம் பில்லிங்ஸை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒரு சில போட்டிகளில் விளையாட்டு வந்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அவர் இடத்தை வந்து மற்ற வீரர்கள் வந்து பிடிச்சிட்டாங்கன்னே சொல்ல முடியும். அதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்கும்போது டேவிட் வில்லியம், லுங்கி நிகிடியும் வந்து இப்போதைக்கு சென்னை அணியுடைய மிக சிறந்த வீரர்களாக விளையாட்டு வராங்க. இதற்கிடையில தான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சாம் பில்லிங்ஸை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார்னே சொல்ல முடியும். சில போட்டிகளாக அவர் வந்து அதிகமான பயிற்சியில் ஈடுபடல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸர் அடிக்கிறதுல அதிகமாகவே பயிற்சியில் Suresh Raina and Dhoni, Sam Billings இந்த மூன்று பேரும் ஈடுபட்டு வந்தாங்க. அந்த வீடியோக்களும் வந்திருக்கு. இதன் மூலமாக என்ன ஒரு இண்டிகேஷன் இருக்குன்னாக்கா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா லுங்கி நிகிடிக்கு பதிலாக ஷகார் இப்போ உள்ள வராரு. ஒருவேளை வந்து ஷகார் வந்து லுங்கி நிகிடியோட இடத்த நிரப்பிட்டா அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பின்னர் மட்டும் சென்னை அணி விளையாட வச்சுட்டு, அதாவது ஜடேஜா விளையாட வச்சுட்டு ஹர்பஜனையும் அதே போன்று பார்த்தீங்கன்னா கரண் சர்மாவையும் எடுத்துட்டு அதன் பிறகு சாம் பில்லிங்ஸை வர வச்சாங்கன்னாக்கா பேட்டிங் யூனிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதற்காக தான் வந்து சாம் பில்லிங்ஸ் வந்து பயிற்சி எடுத்துகிட்டு வராரான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய குழப்பம் இருக்குது. ஆனால் தோனியை பொறுத்த வரைக்கும் வின்னிங் காம்பினேஷனான டீமை எப்போவுமே விட்டு கொடுக்க மாட்டார். அதன்படி அப்படியே அமைச்சாலும் அதேபடி தான் வந்து மற்ற சாம் பில்லிங்ஸுக்கு வாய்ப்புகள் கிடைக்காது. பட் லுங்கி நிகிடி வெளியே போயிட்டு ஷகார் உள்ள வந்து ஒரு ஸ்பின்னர் வெளியே போனால் மட்டும்தான் சாம் பில்லிங்ஸுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் சாம் பில்லிங்ஸ் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.